இதுவரை நாம் பார்த்த மூன்று பாகங்கள் பண்டைய கால பெண்கள் நிலை, இடைக்கால பெண்கள் நிலை, சுதந்திர கால பெண்கள் நிலை பற்றி பார்த்தோம். இப்போது நாம் பார்ப்பது நான்காம் பாகமாக நவீன கால பெண்கள் நிலை. கடந்த மூன்று பாகத்திற்கும் தாங்கள் கொடுத்த சிறப்பான ஆதரவுக்கு நன்றி. முடிந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Welcome to Varma studio. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி. இந்தியாவில் உள்ள சமூக சீர்திருத்தவாதிகளின் உழைப்பால் மெல்ல மெல்ல பெண்கள் தங்களுடைய உண்மையான சக்தியை உணரத் தொடங்கினர். அவள் தனக்கு தடையாயிருக்கும் கேள்விகளை இந்த சமுதாயத்திலிருந்து தட்டி கேட்க ஆரம்பித்து உள்ளாள். பெண்கள் இன்று அனைத்து துறையிலும் சாதித்து வருகின்றனர். பெண்களுக்கான உரிமையை பெறுவது நீண்ட பயணம். சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு பெண்கள் தடம் பதித்த சில துறைகளை பற்றி பார்ப்போம். கல்வி மற்றும் அறிவியலில் பெண்கள் நிலை. கல்வி என்பது ஒரு மனிதரின் அடிப்படை உரிமை. கடந்த சில வருடங்களில் பெண்கள் கல்வியிலும் அறிவியல் துறையிலும் மிகுந்த முன்னேற்றத்தை அடைந்துள்ளனர். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பெண்கள் பள்ளிகளுக்கு போவது கூட வழக்கமில்லை. ஆனால் இன்று உலகின் மிகப்பெரிய கல்லூரிகளிலும் ஆராய்ச்சி நிறுவனங்களிலும் பெண்கள் முன்னிலை வகிக்கின்றனர். பெண்களின் கல்வி வளர்ச்சியில் சர்வதேச அமைப்புகளும் முக்கிய பங்காற்றுகின்றன. அவர்கள் பெண்கள் கல்வியை ஊக்குவிக்கும் திட்டங்களை உலகம் முழுவதும் நடத்தி வருகின்றனர். தற்சமயம் பெண்கள் கல்வியில் மகத்தான சாதனைகளை படைத்துள்ளனர். பரிவர்த்தன தொழில்நுட்பம், இலக்கியம், அறிவியல், மருத்துவம், வணிகம், மதிப்பீடு மற்றும் நிர்வாகம் போன்ற துறைகளில் அவர்கள் உலகின் முன்னணி நிறுவனங்களில் தலைமை வகிக்கின்றனர். ஒவ்வொரு குழந்தையும் கல்வி கற்கும் உரிமைக்காக போராடியவர் பதினாறே வயது நிரம்பிய பெண் போராளி மலாலா யூசப் சாயும் இந்த வயதிலேயே நோபல் பரிசு பெற்ற போராளியும் இந்த நவீன காலத்தில் பிறந்தவரே. தொழில் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தில் பெண்களின் நிலை. இன்று நவீன பெண்கள் மிகப்பெரிய அளவில் வேலைவாய்ப்பில் முன்னேறியுள்ளனர். பெரும்பாலான பெண்கள் தொழில்நுட்ப, தொழில் மற்றும் நிறுவனங்களில் முக்கிய பொறுப்புகளை ஏற்கின்றனர். குறிப்பாக தொழில் முனைவோர், நிறுவன நிர்வாகிகள், சிஇஓக்கள் மற்றும் தொழில்துறையில் தலைவர்களாக இன்றைய பெண்கள் உலக பொருளாதாரத்தை மாற்றி வருகின்றனர். வணிகங்களில் பெண்களின் பங்களிப்பு கடந்த சில ஆண்டுகளில் அதிகரித்துள்ளது. மிகப்பெரிய நிறுவனங்களில் முதலீட்டாளர்கள், தொழில்துறைகள் மற்றும் தொழில் முனைவோர் ஆகியவற்றில் பெண்கள் பெரிதும் பங்கு வகிக்கின்றனர். ரெண்டாயிரத்தி இருபதில் ஐந்து பெரிய உலக அளவிலான பெரிய நிறுவனங்கள் பெண்களால் தலைமைப்படுத்தப்பட்டது. இது ஒரே நேரத்தில் பெண்களின் பொருளாதார நிலை உயர்வையும் அவர்களால் கொண்டு வரப்படும் முன்னேற்றத்தையும் காட்டுகிறது. சிறந்த உதாரணமாக Indra Nooyi, former C E O of PepsiCo, Chanda Kochhar, former M D of I C I C I Bank, இவர்களைப் போல இன்னும் பலர் இந்த வரிசையில் உள்ளனர். சமுதாயம் மற்றும் பாலின சமநிலை பற்றி பார்ப்போம். இன்றைய சமுதாயத்தில் பெண்கள் ஒரே நேரத்தில் குடும்பம், சமுதாயம் மற்றும் வேலைகளில் முன்னேற்றம் காணுகின்றனர். அவர்கள் இன்று தங்கள் சுயசார்பு தன்மையை காண முயற்சி செய்து பாலின சமநிலை குறித்து அதிகம் பேசுகின்றனர். சமூக ஊடகங்கள் மற்றும் சமூக இயக்கங்கள் நவீன பெண்களுக்கு பெரிய ஆதாரமாக உள்ளன. பற்பல பெண்கள் மீ டூ, ஹேமா கமிட்டி போன்ற இயக்கங்கள் மூலம் தங்கள் உரிமைகளை உரக்க கூறுகின்றனர். பாலின சமநிலை முன்னேற்றம் அடைவதற்கு அரசு திட்டங்களும் முக்கிய பங்கை வகிக்கின்றன.
பெண்களுக்கு பல்வேறு சட்ட உரிமைகள் வழங்கப்பட்டு வருகிறது. நவீன யுகத்தில் பெண்கள் தங்கள் தனிநபர் அடையாளத்தை உருவாக்கி உலகத்தை மாற்றுகின்றனர். அரசியல் மற்றும் தலைமை பதவிகள். நவீன பெண்கள் அரசியலிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். அவர்கள் அரசு நிர்வாகத்தில் அதிகார பதவிகளை பிடிக்கின்றனர். இன்றைக்கு பல நாடுகளில் மாநில நிர்வாகம் மற்றும் பாராளுமன்றங்களில் பெண்களின் பங்கு சிறந்து விளங்குகிறது. பெண்கள் பல்வேறு அரசியல் இயக்கங்களில் முன்னிலை வகிக்கின்றனர். ஏனெனில் இன்றைய அரசியலில் அவர்களின் பங்களிப்பு முக்கியமாகிறது. உதாரணமாக இந்தியாவில் சோனியா காந்தி, மம்தா பானர்ஜி, ஜே ஜெயலலிதா, மார்கரெட் ஆல்வா போன்ற அரசியல்வாதிகள் மக்களை வழிநடத்தி வந்தனர், தற்போதும் வருகின்றனர். சவால்கள் மற்றும் எதிர்ப்புகள். பதவிகள், சம்பளம், கல்வி, உரிமைகள் போன்றவற்றில் பெண்கள் முன்னேற்றம் கண்டாலும் இன்னும் பல இடங்களில் பெண்களுக்கு சவால்கள் உள்ளன. பல பெண்கள் இன்னும் பாலின வேறுபாடு, போராட்டங்கள், குற்றவியல் சிக்கல்கள், தொடர்புகள், பணியிடங்களில் பாலியல் தொல்லைகள் போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். தனிநபர் சுதந்திரம், தனி வாழ்க்கை முடிவுகள் மற்றும் மற்ற பல விஷயங்களில் பெண்களுக்கு இன்னும் எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றது. வேலைவாய்ப்பில் இன்னும் அதிகமுள்ள பாலின வேறுபாடு, குற்றங்கள், அத்துமீறல்கள், சமூக கட்டமைப்புகள் ஆகியவை பெண்களுக்கு இன்னும் தடையாக உள்ளன. பெண்களின் பங்களிப்பு மற்றும் சிறந்த முன்னேற்றங்கள். இன்றைய பெண்கள் சமுதாயத்தில் அம்சங்கள், விளையாட்டு, தொழில்நுட்பம், செய்தி, சமூக நலம் மற்றும் பல துறைகளில் சிறப்பாக விளங்குகின்றனர். அவர்கள் கடந்து சென்ற பாதையை மற்ற பெண்களுக்கு முன்னுதாரணமாக ஆக்குகின்றனர். சில புகழ்பெற்ற நவீன பெண்களின் வரிசையில் கிரேசா சாம்பியன், தமிழகத்தை சேர்ந்த சிறந்த சிறப்பு கல்வியாளர். சுதாமூர்த்தி இந்தியாவின் முக்கிய பெண்மணி, சமூக சேவகர், எழுத்தாளர். இவர்களெல்லாம் இன்றளவும் பலருக்கு முன்னுதாரணமாக திகழ்கின்றனர். விண்வெளியில் சாதித்த பெண்கள். கல்பனா சாவ்லா இந்தியாவின் முதல் பெண் விண்வெளி பயணியாக இருப்பதற்கு நமது நாடு பெருமை கொள்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கொலம்பியா ஸ்பேஸ் ஷட்டில் மூலம் தனது முதல் விண்வெளி பயணத்தை மேற்கொண்டார். அவரது சாதனைகள் மற்ற பெண்களுக்கு பெரும் தூண்டுகோலாக அமைந்தது. நாசாவின் முன்னணி விண்வெளியாளர் சுனிதா வில்லியம்ஸ் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாட்கள் விண்வெளியில் இருந்து கொண்டு நீண்டகால கதிர்வீச்சு பயணத்தில் சாதனை படைத்தவர். விண்வெளி நிலையினைச் சுற்றி ஏழு தடவை புறப்பட்டார். அவர் பல்வேறு விண்வெளி நடைப்பயணங்களை செய்து சாதனை படைத்தவர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இஸ்ரோ சந்திராயன் இரண்டாம் திட்டத்தில் மூத்த பெண் விஞ்ஞானியாக வனிதா முத்தையா பங்காற்றினார். இது இந்திய பெண்கள் விஞ்ஞானத்துறையிலும் முன்னேற்றம் அடைந்தது என்பதை உறுதிப்படுத்தும் ஓர் உதாரணமாகும். விளையாட்டில் சாதித்த சில வீராங்கனைகளை பற்றி பார்ப்போம். பி டி உஷா ஓட்டப்பந்தயம், குஞ்சராணி தேவி பளு தூக்குதல், Diana Edulji cricket, Sania Mirza tennis, Karnam Malleswari பளு தூக்குதல், P V Sindhu badminton, Mary Kom குத்துச்சண்டை, மித்தாலி ராஜ் கிரிக்கெட், ஹாக்கி உள்ளிட்ட இன்னும் பல பிரிவு விளையாட்டுகளில் பல பெண்கள் சாதித்து கொண்டேதான் இருக்கின்றனர். கலை மற்றும் பொழுதுபோக்கு. இத்துறையில் இந்திய பெண்கள் மிகவும் பிரகாசிக்கின்றனர்.
உதாரணமாக M S Subbulakshmi, Aishwarya Rai, Lata Mangeshkar, Asha Bhosle, K P Sundarambal, Aachi Manorama போன்றோர் நடிகைகளாகவும் பாடகர்களாகவும் ஓவியர்களாகவும் சமூக சேவகர்களாகவும் திறம்பட கலைத்துறையில் பணியாற்றி வந்தவர்கள். இலக்கியத்துறையில் சாதித்த பெண்களை பற்றி பார்ப்போம். முற்காலத்தில் பெண்கள் இலக்கியத்துறையில் சிறந்து விளங்கினர். ஆனால் அவர்களுக்கு போதிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை. இன்றோ அருந்ததி ராய், அனிதா தேசாய், கிரண் தேசாய், ஷோபா, சில்பா லாகரி போன்றோர் இந்திய இலக்கியத்துறையில் சிறந்து விளங்கும் பெண்கள் ஆவர். இவர்கள் இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் சிறந்து விளங்குகின்றனர். அருந்ததி ராய்க்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ் என்னும் புத்தகத்திற்கு புலிட்சர் பரிசு வழங்கப்பட்டது. இதே போன்று ரெண்டாயிரத்தி ஆறில் கிரண் தேசாய்க்கும் வழங்கப்பட்டது. மற்றும் ஜிம்பால் லாஹரி அவர்களுக்கு புலிட்சர் பரிசு வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. சமூக தொண்டாற்றிய பெண்களை பற்றி பார்ப்போம். இன்று மதர் தெரசா என்ற பெயரை உச்சரித்தால் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் மிகவும் பரிச்சயமான பெயராகும். இவர் சமுதாயத்திற்காக அயராது இரவு பகல் பாராது உழைத்தவர். எந்த இடத்திலும் தன்னுடைய உதவி தேவைப்படும் பட்சத்தில் அங்கு சென்று உதவுவார். இவர் நிறைய இல்லங்கள் திறந்து சமுதாய தொண்டாற்றினார். அதில் நிர்மல் ஹிரிடே புகழ்வாய்ந்த இல்லம். இந்த சமுதாய இல்லத்தில் ஜாதி மதம் எதற்கும் பாகுபாடு கிடையாது. அருணா ராய், போதா பட்கேர், நர்மதா, பாட்சோ, ஹாண்டா லைன் போன்றோர் சமுதாய தொண்டாற்றினார்கள் இந்த இல்லத்தில். பெண்களின் முன்னேற்றத்தில் சந்தித்த சவால்கள்: கல்விக்கான நுழைவு தடைகள், சமூக பழமையான நம்பிக்கைகள், வேலையின்மை, பாலின வேறுபாடு, பாதுகாப்பு மற்றும் சுய இருப்பு, வீட்டு பொறுப்புகள், பாலியல் துன்புறுத்தல் மற்றும் பாலியல் சுரண்டல், வழிகாட்டிகளின் அரவணைப்பு குறைவாக இருப்பது, இதுபோன்று பல பிரச்சனைகளை சவால்களாக இன்றும் பெண்கள் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றனர். பத்து வருடங்களுக்கு மேல் மென்பொருள் பொறியாளராக பணிபுரியும் பெண்கள், உயர் பதவிகளில் பல லட்சங்களை ஊதியமாக பெறும் பெண்களும் கூட, தாங்கள் பெரிதும் நேசித்த வேலையில் மிகவும் திறமையோடு செயல்பட்டவர்களும் கூட தங்கள் பணியை ராஜினாமா செய்யும் நிலை உள்ளது. இப்படி ஒரு முடிவை பெண்கள் எடுக்க காரணம், தங்களால் பணியிடத்திலும் குழந்தையிடமும் முழு கவனம் செலுத்த முடியாத நிலை ஏற்படுகிறது. வேலை நிமித்தமாக அவ்வப்போது வெளியூர் செல்ல வேண்டி இருப்பதாலும், அலுவலக நேரம் முடிந்து வீட்டில் குழந்தைகளுடன் இருக்கும் நேரத்திலும் அலுவலக அவசர அழைப்பு வரும் என்ற சூழலில் குழந்தைகளின் மனநிலையை சீராக்கிட தாங்கள் பணிகளையும் புறக்கணிக்கும் சூழல் உள்ளது. ஊடகத்துறையிலும் வாரத்தில் ஆறு நாட்கள் வேலை, பொங்கல், தீபாவளி, கிறிஸ்துமஸ் என்ற எந்த பொது விடுமுறை நாட்களும் விடுப்பு இல்லாத ஊடகத்துறையில் வேலையை தொடர்வதால் தாங்கள் குழந்தைகளை முழுமையாக கவனிக்க முடியாத தவிப்பிலேயே தங்கள் பணிகளை துறக்கவும் பெண்கள் முடிவு செய்கின்றனர். தற்போது பல துறைகளிலும் சாதித்த சாதிக்க நினைத்த பெண்கள் பலரும் பேறுகாலத்துக்கு பிறகு எடுக்கும் முடிவு இதுதான். படிப்பு, உயர் பதவி, பணிக்கு ஏற்ற திறமை, அதிக சம்பளம் ஆகிய எதையுமே இந்த பெண்கள் இந்த முடிவிலிருந்து தடுப்பதில்லை. குழந்தைகளுக்காக வேலையை தூக்கி எறிந்த எல்லா பெண்களின் அடிமனதிலும் வீரியத்துடன் இருப்பது தாய்மை மட்டுமே.
சட்டங்களை ஏப்பம் விடும் பூதம். உங்கள் ஊரில் பெண் பிள்ளைகள் எவ்வளவு பேர்? அவர்களில் பதிமூணு வயதிலிருந்து பத்தொன்பது வயது வரை உள்ளவர்கள் எவ்வளவு பேர்? அதில் கல்யாணம் ஆகாதவர்கள் எவ்வளவு பேர்? அப்பா இல்லாத பெண் பிள்ளைகள் எவ்வளவு பேர்? அப்பா அம்மா இரண்டு பேருமே இல்லாத பெண் பிள்ளைகள் எண்ணிக்கை என்ன? பெண் பிள்ளைகள் மட்டுமே உள்ள குடும்பம் எத்தனை என பல கேள்விகளோடு திருப்பூர், ஈரோடு, விருதுநகர், கோவை உள்ளிட்ட தமிழகத்தின் பதினேழு மாவட்டங்களில் உள்ள பஞ்சாலைகளுக்கு வேலைக்கு ஆள் எடுக்க வேண்டும். மூன்று வருடம் தொடர்ந்து ஆலை குடியிருப்பில் தங்கி ஆலைகளில் கொத்தடிமைகளாக உழைத்தால் கடைசியில் ரூபாய் முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் வரை கிடைக்கும். இதற்கு பெயர் சுமங்கலி அல்லது திருமண திட்டம் என பெயர் சூட்டப்பட்டு பெண்கள் கொத்தடிமைகளாகப்படுகின்றனர். தமிழகத்தில் வேளாண்மைக்கு அடுத்தபடியாக அதிகம் வேலை வாய்ப்புகள் தரும் தொழில் பஞ்சுமில் மற்றும் ஆயத்த ஆடைகள் தொழிலாகும். சுமங்கலி திட்ட பணி நேரம் அதிகாலை ஐந்து மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை கூட இருக்கலாம். தீர்க்க சுமங்கலியாக வேண்டுமா? நேர வரம்பு இல்லாமல் உழையுங்கள் என்பது முதலாளிகளின் உத்தரவு. வெந்தும் வேகாமலும் சொற்ப உணவுதான். ஆகாரம், குடிநீர், ட்ரம்களில் சுகாதாரமின்மை, கழிவறைகள் எண்ணிக்கை குறைவு, ஒரு சிறிய அறைக்குள் ஏராளமான பெண்கள் தங்க வேண்டிய நிர்பந்தம். அப்பெண் தொழிலாளர்களுக்கு ஓய்வு நேரம் என்பது கிடையாது. உணவு குறைவு, தூக்கம் குறைவு, கூலி குறைவு. ஆனால் பார்க்க வேண்டிய வேலை மட்டும் அதிகம். முகாம் கூலிகளாகவும் சிறை கைதிகளாகவும் இவர்கள் அடைக்கப்பட்டு கிடக்கிறார்கள். தப்ப முடியாமல் இருப்பதற்கு அடியாட்களான காவலர்கள் உண்டு. அம்மா அப்பாவோடு நினைத்த நேரத்தில் தொலைபேசியில் பேசவும் முடியாது. இயற்கை உபாதையை கழிக்க பணி நேரத்தில் குறிப்பிட்ட நிமிடத்திற்கு மேல் இருக்கவும் முடியாது. அப்படி இருந்தால் ஆண் மேற்பார்வையாளர்களால் கழிவறையிலிருந்து வெளியேற்றப்படும் நிகழ்வுகளும் நடைபெறுவது உண்டு. ஜனநாயக நாட்டில் இந்த கொத்தடிமை முகாம்கள் பல மாவட்டங்களில் உள்ளன. தமிழகத்தில் சுமார் ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகளில் லட்சக்கணக்கான இளம்பெண்கள் தினமும் பனிரெண்டு மணி நேரம் வீதம் வருடத்திற்கு முன்னூத்தி ஐம்பது நாட்களும் உழைக்கின்றனர். சுமங்கலி திட்டம் குறித்து அறிக்கை அளிக்க உயர்நீதிமன்றம் ஆட்சியாளர்கள் தலைமையில் குழுக்களை அமைத்தது. பெயரளவில் அவர்களுக்கு ஊதிய விகிதம் நிர்ணயம் உண்டு. தொழிலாளர் நல சட்டம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் கொண்டு வரப்பட்டது என்றாலும் இது குறித்த பிரச்சனைகள் இன்னும் தொடரத்தான் செய்கின்றன. நிர்பயாவை தொடங்கி தற்போது கொல்கத்தாவில் நடைபெற்ற கோர சம்பவத்தில் இருந்து இப்போது நடந்து கொண்டிருக்கும் கொடுமைகளும் பெண்களுக்கு நடக்கும் அநீதிகளே. கேட்கும்போது மனதில் பாரமாக வலித்தாலும் பெண் தன்னை ஒரு கடினமான போராளியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இறுதி தூண்டுதல். இன்றைய நவீன கால பெண்கள் எந்த சவாலையும் தடையையும் எதிர்கொண்டு வெற்றியாளர்களாக உருவாகிறார்கள். அவர்கள் தங்கள் கனவுகளை அடைய தனித்தன்மையுடனும் தன்னம்பிக்கையுடனும் போராடுகிறார்கள். கல்வி, பல துறைகளில் பெறும் வேலைவாய்ப்பு, அரசியல் மற்றும் கலை போன்ற துறைகளில் அவர்கள் காட்டும் விரைவான முன்னேற்றம் அவர்களின் சுதந்திர சிந்தனையை வெளிப்படுத்துகிறது. இந்த பெண்கள் எங்களுக்கு வழிகாட்டிகள், தூண்டுதல்கள் மற்றும் நம்பிக்கையுடன் வாழும் பிம்பங்கள் ஆக உள்ளனர். இன்றைய நவீன பெண்ணின் பயணம் சமூகத்தை நேர்மையாக மாற்றும் வலிமையை ஒவ்வொரு நாளும் நிரூபிக்கிறது. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்றான் பாரதி. இந்த நவீன கால பெண்கள் பாரதியின் கனவை நினைவாக்கி வருகின்றனர், பல தடைகளை தாண்டி. நன்றி. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி.